Vijay things media works வழங்கும் டாக்டர் மாறன் இயக்கத்தில் பச்சை விளக்கு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில். கிஷோர் சினியாட்ஸ் வழங்கும் ஈஸ்வர் இயக்கத்தில் தேடு ஜனவரி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வந்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். அதை தாண்டி அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா இந்த ஞாயிறு வந்து ஸ்பெஷலான ஞாயிறு, இந்த வருடத்தின் கடைசி ஞாயிறு. இதுக்கப்புறம் நினைச்சா கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிறு நம்ம திரும்பி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு கோயிலில் வச்சு இதுவரை எத்தனையோ ஆடியோ ஃபங்க்ஷன்லாம் பார்த்துருக்கோம். ஒன்று தேட்டரில் இருக்கும், இல்லைன்னா வந்து ஒரு மாலில் அந்த மாதிரி வைப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் இதுவரையும் பார்த்ததே கிடையாது. முதன் முறையாக ஒரு கோவில் வளாகத்தில் வச்சு இவ்வளவு அழகா ஒரு இசை வெளியீட்டு விழாவை நடத்திய தயாரிப்பாளருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி. அதுவே சார் சொன்ன மாதிரி மிகப்பெரிய வெற்றிக்கான அந்த படத்திற்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப அழகா அற்புதமா வித்தியாசமா பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மேடையில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அமைச்சர்ல இருந்து எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ஆஹ் எப்படி முதல்ல சொல்லணும்னா, Thamilarasan திரைப்படத்தினுடைய இன்றைய விழா நாயகன், Thamilarasan திரைப்படத்தினுடைய இசையமைப்பாளர் இசையரசனுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வாழ்த்தோ நன்றியோ சொல்றதுக்கு வந்து எனக்கு வயசோ அனுபவமோ கிடையாது, இருந்தாலும் சொல்லிக்கலாம். ஏன்னா அவருடைய இசையமைத்த படத்துல நான்லாம் நடிச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமை. அது எல்லாருக்கும் அந்த பாக்கியம்லாம் கிடைக்குமான்னு தெரியல, அது எனக்கும் கிடைச்சிருக்குன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். ஸோ அதுக்கு வந்து முதல்ல இசை அரசனுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் இயக்குனர் இமயம், இவங்களோடலாம் நான் மேடையில் இருக்கிறதே நான் பெரிய பாக்கியம் தான். ஏன்னா எல்லாருமே மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இங்க இருக்கு எல்லாருமே. அதனால அவங்க கூட அந்த மேடையில நான் வந்து உட்கார்ந்துருக்கிறதே ரொம்ப பாக்கியமா நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஹீரோ vijay antony சார், அவருடைய ஃபர்ஸ்ட் படம் நான். அவ்வளோ ரொம்ப சைலண்டானவர். அவருடைய படங்கள் டைட்டில் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஆனா அவர் பார்த்தா அவ்வளவு சாஃப்டான ஒரு கேரக்டர். Shooting ஸ்பாட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பின் டிராப் சைலண்ட்ல தான் இருக்கும். இயக்குனருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஏன்னா நிறைய Shooting ஸ்பாட் நம்ம பார்க்குறோம், அவ்வளவு பின் டிராப் சைலண்ட்ல நடக்கும். அதே மாதிரி ஹீரோ ரொம்ப சைலண்டா இருப்பாரு, ஆனா பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல்ல பண்ணிடுவாரு. ஸோ அவருக்கும் இந்த இடத்துல அவரோட நடிச்சதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் ராஜா சார் பையனை மெயினா சொல்லணும். ஆஹ் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம். அதாவது அவர் நினைச்சிருந்தா கூட Shooting ஸ்பாட் வரணும்னு அவசியமே கிடையாது. ராஜா சார் அவருடைய உதவியாளரோ யாரோ அசிஸ்டன்ட் ரோட் டிரைவரையோ கூப்பிட்டு பையனை பார்த்துக்குமான்னு சொல்லலாம். ஆனா அவரும் சரி, அவங்களுடைய மனைவியாரும் சரி, காலையில அவங்க வந்து மதிய வரையும் பார்த்துப்பாங்க. மதியத்துக்கு அப்புறம் அந்த அசிஸ்டன்ட் பேக்கையெல்லாம் தூக்கி ராஜா சார்ட்ட கொடுத்துருவாங்க.
அவர் வச்சிருப்பாரு. நான் பார்த்த ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி தான் பையன் நடிப்பு அப்படி தூரத்துல இருந்து, அப்பதான் அதான் ஒரு தகப்பனா வந்து எவ்வளவு தான் பிள்ளைய வந்து ரசிக்கிறாருன்னு அவர் நினைச்சிருந்தா வேற யாரா உதவியாளர் கூட போயிருக்கலாம். பட் இருந்து அவனுக்கு டே நைட் ஷூட் போகும்போதெல்லாம் அவனுக்கு என்னென்ன தேவை, பிஸ்கட்டு, டீ, காஃபிலாம் உட்காந்து அவரே உட்காந்து இருந்து கொடுத்து அவ்வளவு அழகா கூட்டு போவாரு. பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கும். இந்த படத்தின் மூலியமாக ஒரு மிகப்பெரிய குழந்தை நட்சத்திரத்தை நம்ம பார்க்க போறோம். அதுக்கு வந்து தம்பிக்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இயக்குநருக்கும் தயாரிப்பாளருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. Thank you.
Kalakkal cinema movie ticket கண்டஸ்ட்டில் ஒவ்வொருவரும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கோம். அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டம் ஆட்டம் இது சிலம்பரசனின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் ஆரம்பிக்கும். இந்த பாடல் எந்த படத்தில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு தான் கேள்வி. Option A Dum, option B Kuthu, option C Manmadhan, option D Silambattam. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ கரெக்டாக கமெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்ற கான்ஃபிடன்ஸ் இருந்து அப்படின்னா ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ ஆன்சர் பண்ணுறதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் அப்புறம் படத்துக்கு டிக்கெட்ஸும் கொடுப்போம். ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க அண்ட் கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க.